ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்து மாடி தோட்டத்தில் செடி நடுவு சாமந்தி செடி வாங்கி வச்சுருக்கோம். இதை பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், கலர் பாருங்கள். இதில் ஒரு 3 செடி இருக்குது இந்த இதில். இது இப்பொழுது நான் வந்து ஜாடியில் வச்சு நடப்போகிறேன். இதுக்கான தேவையான மண்கலை வந்து மண்புழு உரம் கொஞ்சம், கோகோபீட் கொஞ்சம், வேப்பம் புண்ணாக்கு, செம்மண், இது மூணுத்தையும் இந்த கலந்து வச்சுருக்கேன் இந்த மண்ணை. இப்போ இதை போட்டு இந்த செடியை நடுறேன் பாருங்கள். அது இல்லாமல் கொய்யா இதுவும் ஒரு ஹைப்ரிட் இது ஒன்று, அதுவும் ஒன்று வாங்கியிருக்கோம். அதையும் இந்த நடவு செய்ய போகிறேன். ரோஜா செடி ஒன்று, ரோஜா இது வந்து பட்டன் ரோஸு. இது வந்துட்டு கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய செடி. இது ஏற்கனவே இதில் இருந்த பூவெல்லாம் எல்லாம் கொட்டிக்கிச்சு. இப்போ இதையும் நடவு செய்ய போகிறோம். போன வாரம் வந்து அந்த கத்திரிக்கன்று வாங்கிட்டு விழுப்புரம் வரைக்கும் போனோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ போகும்போது அங்கே விற்றுது நிறையா. அப்போ அந்த கத்திரிக்கன்று நிறையா வாங்கிட்டு வந்து இந்த பாருங்க, இதெல்லாம் நட்டு இருக்கேன். இது வளர்ந்து இது காய் காய்க்கும்போது அதையும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாமே வந்து நான் நாட்டு கத்திரிக்காய் தான், வயலட் கலரில் இருக்கிற மட்டும்தான் இது. அதை பார்த்து பாருங்கள். அதே மாதிரி இந்த செடி இதெல்லாம் நிறையா, அதே மாதிரி மல்லிகை இதுவும் வந்து நிறையா இருக்குது. மல்லிகை மொட்டு வந்துட்டு நான் ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு 10 நாள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ அந்த டைமில் வந்துட்டு செடியெல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி போய் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா நாங்கள் அதுக்கு வந்து வேர்க்கடலை புண்ணாக்கு ஊற வச்சு அது வந்து உரமாக அதுக்கு கொடுத்தோம். 2 நாள் அதை வெயிலில் கொஞ்சம் மூடி வச்சுருந்துட்டு அதை எடுத்து நாங்கள் உரமாக கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் அந்த செடியை பாருங்கள், மல்லிகைப்பூ இப்போ பார்த்துருப்பீங்க செடியில் எவ்வளோ மொட்டுக்கள், அந்த இது புது தளிர்லாம் எடுத்துகிட்டு எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. அது அது வந்து இப்போ வந்து செடியும் வந்து நல்ல ஒரு வளத்தோடவும் இருக்குது, நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. அது நீங்கள் இதை பார்த்துட்டு, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இப்போ இந்த ஜாடியில் இந்த மண் கலவையை இதை எடுத்து வச்ச மண் கலவையை இதை போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு இதில் கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் இது வெங்காயத்தோல் இதெல்லாம் வந்து காய வச்சு வச்சுருந்தேன். அதை சும்மா கொஞ்சம் லைட்டாக அடியில் போட்டு இது வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் வந்துட்டு பூச்சியும் இருக்காது. ஆனால் நல்லா இதுங்களுக்கு ஒரு உரமாக வரும் அமையும். பூக்களும் நல்லா நிறைய பூக்கும். இந்த இது உரத்தை இதால் வெங்காயத்தோல் இதெல்லாம் போடுறதுனால செடிக்கும் பாதுகாப்பு, பூக்களும் நல்லா நிறைய மொட்டுக்கள் வச்சு பூ பூக்கும். பாருங்கள், இந்த செடியை நடுறேன் பாருங்கள்.
அடுத்து இன்னும் அந்த ஒரு செடி தான் நினச்சி நான் அந்த வாங்கினேன். இன்னைக்கு காலையில் தான் அதை வாங்கினேன், சண்டே மார்க்கெட் போயிருந்தப்போ. அது ஒரு செடி நினச்சி தான் வாங்கினோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பக்க கிளையெல்லாம் விழுந்து அதெல்லாம் தனியாக தனித்தனி செடியாக வந்து ஒரு 3, 4, 5, 3, 5 கண்ணாக வந்து நிறையா இருக்குது. 5 செடி இருக்குது அதில் ஒரு செடியில். பாருங்கள், நான் இதை வந்து 3 இதுவாக 3 ஜாடியில் வச்சு வைக்கிறேன் பாருங்கள். ஏன்னா அதில் ஒரு செடி வந்து கொஞ்சம் சின்ன செடி. ஏற்கனவே நான் வந்து சாமந்தியில் வந்து மஞ்சள் இது மஞ்சள் கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக பூக்கிறதும் குட்டி குட்டியாக பூக்கிற கொத்து கொத்தாக பூக்கிற செடியை வச்சுருக்கேன். அது இன்னும் மொட்டுக்கள் வச்சுருக்குது. நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அதெல்லாம் பூத்ததுக்கப்புறம் வெள்ளை சாமந்தி, மஞ்சள், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர், லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் வர மாதிரி. இப்போ இது வந்துட்டு கலர் வந்து பிங்க்கு, டார்க்கு பிங்க்காக இருக்குது. காட்டுறேன் பாருங்கள்.
ஹலோ மக்களே, பாருங்கள், இதை அடுத்து வந்து இன்னொரு ஜாடியில் இருக்கிற அந்த செடியை இதை வைக்க போகிறேன். ஜாடியில் வாளியில் அந்த பெயிண்ட் வாளி, அதில் தான் வந்து ஹோல்ஸ்லாம் போட்டு இந்த உரம் மண் இதெல்லாமே கலந்து இதை வச்சு இந்த மறுபடியும் வைக்கிறேன் பாருங்கள்.